அவங்களால எல்லா உதவியுமே உங்களுக்கு செய்வாங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அவங்களால முடிஞ்ச அளவு இருக்கக்கூடிய குறைபாடுகளை இதன் மூலமா நீங்க எனவே கட்டாயமாக இன்றைய முதலாவது அதை நீங்க செய்து கொள்ள பழகுங்கள் நண்பர்களே. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலன கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மனதளவில் கூட பிறருக்கு துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் நீடித்த ஆயுளும் ஓங்கிய புகழும் பெற்று வாழ்வில் அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று சிறக்க இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தில் நமது ராசி பலன்களில் நமது என் ராசிக்கு என்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் அனலைஸ் செய்யலாங்க. மறக்காம நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இப்பொழுது ராசி பலன் நிகழ்ச்சிக்கு செல்லலாம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, வெள்ளிக்கிழமை, சுபகிருது வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாளுங்க. இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. மேலும் இன்றைய தினம் பிரதோஷம்ங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் சிவபெருமான் வழிபாடு செய்யலாங்க. பிரதோஷ தினத்தன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு மிகுந்த நல்ல நன்மையை தருங்க. எனவே அனைவரும் மாலை நேரத்தில் முடிந்தவரை அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிரன் நான்கு கிரக சேர்க்கையாக அமைந்துள்ளதுங்க. ஒன்பது பத்து கூடையவர் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அருமையான கிரக அமைப்புகள் இப்பொழுது நமது துலாம் ராசிக்கு உள்ளதுங்க. இன்றைய தினம் சுக்கிரன் சேர்க்கை ராசியை பார்க்கிறதுங்க. இதுவும் ஒரு நல்ல யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல இனிமையான ஒரு நாளாக, கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடல்நலன் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. உடல் நலத்தை இன்னைக்கு நீங்க சிறப்பாக மேம்படுத்தணும் அப்படின்னா தியானமும் யோகாவும் செய்யலாங்க. இதனால உடல்நலன் மட்டுமல்ல, மனம் உறுதி பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் அமைப்பெறுங்க. எனவே தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்து கொள்ள பழகுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களுக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்காக நீங்க இன்றைய தினம் கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. இன்றைக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுல கவனம் செலுத்துறது தான் இன்னைக்கு முன்னுரிமையாக இருக்கணுங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக நீங்க உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு தான் நீங்க நேரத்தையும் உங்களது செலவுகளை, பண வரவு, பண பொருளாதாரத்தையும் நீங்கள் செலவு பண்ணணுங்க. கண்டிப்பாக அதை மனதில் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களுக்கு நீங்களே எதிர்பாராத வகையில் நல்ல உதவிகள் இன்றைய தினம் உங்களது ரிலேட்டிவ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மன மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய தொழிலும் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எனவே இன்றைய தினம் பண புழக்கம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது மகிழ்விக்கும் செயல்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்து உங்களது வாழ்க்கை துணை செய்து உங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்றைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இல்வாழ்க்கை அதன் மூலமாக மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை அடையுங்க. இன்றைய தினம் காதலர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பான இனிமையான நல்ல ஒரு நிலையை எட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மிகவும் சிறந்த நல்ல ஒரு தேவதை போல உணரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அவ்வளோ அழகான இனிமையான காதல் வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை உணர்ந்து அதன் மூலமாக மனம் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரம் கிடைச்சது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுடனும் நீங்கள் நேரத்தை செலவிடலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல இனிமையானதாக மகிழ்ச்சி தரக்கூடியதாக கண்டிப்பாக மாற்ற வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் நீங்க உங்களது நண்பர்களுடன் செலவு செலவிடலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறும். தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும், ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். எனவே அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு எந்த விதமான டிராபேக்கும் இருக்காதுங்க. இன்றைய தினம் உங்களது உழைப்பு, கடினமான உழைப்பு மற்றும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறுமை, அதன் மூலமாக தான் இன்றைய தினம் உங்களது லட்சியங்களை நீங்கள் மிகச்சிறப்பாக அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே உங்களது கடின உழைப்பையும் உங்களது பொறுமையையும் இன்றைய தினம் கண்டிப்பாக அமல்படுத்துங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டு கலரையும் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஏழாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. எனவே நம்பர் செவன் உங்களுக்கு இன்றைய தினம் அது எந்த விதமான அதிர்ஷ்ட எண்ணாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணல அப்படின்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் அந்த ஆளுங்கிற பட்டன் வரும், அதையும் அழுத்தி விடுங்க. இதன் மூலமா புதிய வீடியோக்கள் நமது வீடியோவில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும். அதனால் நம்ம வீடியோவை நீங்கள் தவறாமல் தினமும் பார்க்க முடியுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பிருங்க. இன்றைய தினம் உங்களது யோசனைகள், புதிய யோசனைகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. இன்னைக்கு ஒரு ஆட்டு மந்தை போல ஒரே திசையை யோசிச்சுட்டு இருந்த நீங்க இன்னைக்கு வெவ்வேறு திசைகள்ல மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு சிந்தனை வளம் பெரு வளம் பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பிருங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நாளா சில பிரச்சனைகள் இருந்து வந்துட்டு இருக்கலாம், சில சங்கடங்கள் இருந்து வந்துட்டு இருக்கலாம். அந்த எல்லாமே இன்னைக்கு தீருங்க. உங்களுடைய வெகுநாளைய பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே சங்கடம் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு குறிப்பா உங்களுக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமா உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அது எல்லாமே கிடைக்கப்படுறதுனால உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் சிறந்த நன்மைகள் காத்திருக்குங்க.
விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு உங்களது ஆஃபீஸில் சில டென்ஷன்ஸ், சில நெருக்கடியான சூழ்நிலைகள், டார்கெட்ஸ் வந்து இருந்திருக்கலாம். அது எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு தீரக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அலுவலக பணிகள், உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு நெருக்கடி குறையக்கூடிய மன நிம்மதியான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. இன்றைய தினம் சில விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கி அதன் மூலமாக சந்தோஷம் அடைய வேண்டும் என்று ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எவ்வளோ காஸ்டானாலும் சரி இந்த பொருளை நான் வாங்கியே தீர்வேன்னு ஒரு இன்ட்ரெஸ்டாக இன்னைக்கு இருப்பீங்க. அந்த மாதிரி சில விலை உயர்ந்த பொருட்கள் மீது, ஆடம்பர பொருட்கள் மீது நீங்கள் ஆர்வம் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. இன்றைய தினம் பெரும்பாலும் உங்களது தேவைகள் என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அமையுதுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அதுதான் நமது வீடியோக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு என்கரேஜுங்க. அது எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டாக நாங்கள் அதை எடுத்துக்குவோம். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எப்போதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.